இப்போ இந்த சாரி என்ன ஆஃபருங்கண்ணா போயிட்டு இருக்கு?
இது சாரி வந்து இப்போ உங்களுக்கு புதுசாக நம்ம தீபாவளிக்காக போட்ட கலெக்ஷன்ஸ் வந்து வர்ணஜாலம்.
கஸ்டமைஸ்ட் பண்றீங்களா?
ஆமாம், அந்த மாதிரி நாங்கள் நம்ம பண்ணியிருக்கோம்.
வந்து வீடியோ கால் பண்ணி வாங்கிக்கலாம்.
தாராளமாக வாங்கி
சாரி வந்து பார்த்தீங்கன்னா 1195 ருபீஸ். ஃபுல்லாமே மீனா புட்டா இருக்கு. வாவ், சூப்பராக.
இருக்கு.
ரெண்டு பீஸ் நீங்கள் வந்து 1095க்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். செம்மையான தீபாவளி ஆஃபர் போட்டிருக்கு. 1000 தான்.
1000 ருபீஸ் ரெண்டு பேர்
வேற லெவல் ஆஃபர். ஆனால் இந்த ஆஃபர் தீபாவளி வரைக்கும் இருக்குமா?
ஸ்டாக் உள்ள வரை.
ஸ்டாக் உள்ள வரைக்கும் ரெண்டு பீஸ் 1000 ருபீஸ் மட்டும்தான். இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா கலர்ஸ், டிசைன்ஸ் எல்லாமே உங்களுக்கு அவைலபிள்.
கூடி சாரி.
சிஃபான்ல மால்குடியா புதுசா இருக்கு.
ஆமாம்மா,
இங்க பாருங்க சாரீஸ்.
மூணு சாரி.
இதெல்லாம் பர் சாரியே 1000 இருக்கும். பட் வந்து உங்களுக்கு மூணு சாரி, அதுவும் மால்குடி சாரீஸ் 3 சாரி உங்களுக்கு பெஸ்ட் ரேட் 1000 ருபீஸ்க்கு. ரேட்டு வந்து 1095. 1095. ஓ சூப்பருங்க அப்படிம்பீங்க. அதுக்கு மேல இன்னொரு ஒரு சூப்பர் சொல்ல போற பாருங்க. ஒரு சாரி 1095 இல்ல, ரெண்டு சாரி 1999 ரூபாய்க்கு இந்த மாதிரி பிரைடல் சாரீஸ். நான் எல்லாமே ஒரு ஒரு சாரியா காமிச்சிட்டு இருக்கோம்ல. இப்போ இதுல கலெக்ஷன்ஸ் இருக்காங்கன்னா கலர்ஸ் எல்லாம்
நாங்கள் வெரைட்டியை பற்றி டீட்டெயிலாக சொல்லணுங்கிறதுக்காக ஒவ்வொரு சரியாக காமிச்சோமா.
ஓகே.
கலெக்ஷன்ஸ் வந்ததுன்னா இந்த இருக்கு பாருங்க, எவ்வளோ வேணாலும் எல்லாமே ஃபைன், எவ்வளோ வேணாலும் பார்க்கலாம் நீங்கள்.
ஓ, இது எல்லாமே 599 ஓ, செம்மையா இருக்கு பாருங்க. இது எல்லாமே 599.
எல்லாமே ஃபைன்.
அண்ணா இப்போ இந்த கலர் நான் காமிக்கிறேன், ஸ்கிரீன்ஷாட் அனுப்புனா நீங்க உடனே கொடுப்பீங்களா?
கண்டிப்பாக கொடுப்போம்மா.
இருக்கு என்ன colour?
Semi pure fancy silk,
semi பியூரா? ஓ, semi pure and fancy silk இருக்கு. அப்படியே டிஸ்ப்ளே பண்ணுங்க.
ஏராளமான கலர்ஸ் இருக்குமா.
ஓகே, நல்ல ஒரு டார்க் கலர் காம்பினேஷன் தான் இல்லைங்களா?
கஸ்டமரோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி இருக்கு.
ஓ, இதெல்லாம் எல்லாமே டார்க் ராணி பிங்க்கு, ப்ரௌன் கலரு. இது பாருங்க, வாவ், சாண்டல் வித் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிரீன். இந்த பார்டரே ஒரு கிளிட்டரிங் மாதிரி இருக்கு.
வெறும் 800மா, 800.
800? என்ன ஆச்சு விக்னேஸ்வராக்கு இந்த மாதிரி ஆஃபரை போட்டு தாக்குறாங்க? ஆடி ஒன்றும் கிடையாது, தீபாவளிக்கு இந்த மாதிரி ஆஃபர் போட்டிருக்கீங்க.
எல்லாம் ஆடி முடிஞ்சாலும் அடுத்த வாரோட தீபாவளிக்கு மக்களை மகிழ்விக்கணும். அதான்.
Hi viewers, welcome to my innovation. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் பார்த்தீங்கன்னா விக்னேஸ்வரால தாங்க இருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சூப்பர்வான சாரீஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்க போறோங்க. சாரீஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி வேர்ஸ்ல இருந்து உங்களுக்கு பார்ட்டி வேர்ஸ்ல இருந்து பிரைடல் கலெக்ஷன்ஸ் வரைக்குமே வச்சிருக்காங்க. 345 ருபீஸ் இருந்தே வந்து பார்த்தீங்கன்னா சாரீஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஸ்டார்ட் ஆக போகுது. நம்ம இப்போ தீபாவளி வர்றதுனால ப்ரீ தீபாவளி கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். இன்னி கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் ஆகிட்டே இருக்கும். எங்க சாரி வெரைட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிஃபான் இருக்கு, உங்களுக்கு ஜார்ஜெட் சாரீஸ் இருக்கு, காட்டன் சாரீஸ் இருக்கு, காதி சாரீஸ் இருக்கு, கலம்கரி சாரீஸ் இருக்கு, மொடால் சில்க் இருக்கு, சாஃப்ட் சில்க் இருக்கு, செமி சில்க் இருக்கு, இந்த மாதிரி எக்ஸெட்ரா நம்ம சொல்லிட்டே போகலாம். சாரீஸ்ல என்னென்ன டைப் ஆஃப் கேட்டகரிஸ் உங்களுக்கு இருக்கோ ஆல் டைப் ஆஃப் வெரைட்டிஸ் வந்து நீங்க ஒரே இடத்துல வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ ப்ரீ தீபாவளி ஆஃபராக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செம்மையான ஆஃபர்ஸ் கொடுக்குறாங்க. என்ன ஆஃபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய வந்து பை டூ அந்த மாதிரி ஒரு ஆஃபர்ஸ் கொடுக்குறாங்க. Buy one get one offers கொடுக்குறாங்க. சிங்கிள் பீஸ் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பர்சன்டேஜ் ஆஃபர்ஸ் அந்த மாதிரி எல்லாம் கொடுத்துட்ருக்காங்க.
இந்த கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சீக்கிரமாக பர்ச்சேஸ் பண்ணால் மட்டும்தான் கிடைக்கும். இந்த ஆஃபர்லாம் எங்களுக்கு ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ண முடியுமா அப்படின்னா தாராளமாக நீங்கள் ஆன்லைன்லேயும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வீடியோ கால் ஃபெசிலிட்டி உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. மெயினாக என்னென்னா இங்கே ப்ரைடல் சாரீஸ் தாங்க. ப்ரைடல் சாரீஸ் அது பியூர் ஹேண்ட்லூம் பட்டு சாரீஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அஃபோர்டபுளாக இருக்கும். நீங்கள் வெளியே கம்பேர் பண்ணுறத விட வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கிட்ட பெஸ்ட்டாக இருக்கும், பெஸ்ட் அண்ட் குவாலிட்டியில் இருக்கும். நல்ல ஆரி ஒர்க் ப்ளவுசஸ் எல்லாம் வேணும் அப்படின்னாலும் அந்த டைப் ஆஃப் கலெக்ஷன்ஸும் நம்ம விக்னேஸ்வரால உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஹாய் அண்ணா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. நல்லா இருக்கம்மா.
ஓகே, இப்போ நம்ம கடையில் என்ன மாதிரியெல்லாம் ஆஃபர் போயிட்டு இருக்குண்ணா?
ஆஃபர் வந்து 1+1 ஆஃபர் போட்டிருக்கோம், 1+2 ஆஃபர் போட்டிருக்கோம்.
1+1 ஆஃபர். ஓகே
இது இல்லாமல் தீபாவளிக்கான ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் பீசஸ் ஏகப்பட்ட வந்திருக்கு. எனக்கு வந்து என்னால் இவ்வளோ ரேட்டில் தான் எடுக்க முடியும்னு எந்த ரேட்டில் கேட்டாலுமே அந்த ரேட்டில் நமக்கு ஆஃபர் பீஸ் கொடுக்குற அளவுக்கு நம்ம நிறைய கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம்.
ஓகேண்ணா. ஓகே, நம்மளோட ரேட் இவ்வளோதான் எங்கள் பட்ஜெட்னால அதில் நம்ம என்ன பண்ண முடியும் பண்ணிக்கலாம்.
கண்டிப்பாக எடுத்துக்கலாம், கண்டிப்பாக எடுத்துக்கலாம்.
இப்போ பட்டுன்னா நிறைய கேட்டகரிஸ் இருக்குல்லண்ணா, நம்ம கிட்ட என்னென்ன பட்டு சாரீஸ் எல்லாம் இருக்கு?
கண்டிப்பாக ஆரணி இருக்குது, காஞ்சிபுரம் இருக்குது, தர்மாபுரம் இருக்குது, சேலம் இருக்குது.
ம் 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 ஓ
ஸோ இந்த மாதிரி வெரைட்டிஸ் ஊர்லேருந்து நம்ம நிறைய வெரைட்டிஸ் கொண்டு வந்திருக்கோம்.
ஓகே
சில்க் வெரைட்டிஸ் என்ன இருக்குன்னு சாஃப்ட் சில்க் இருக்குது, பிரைடல் சில்க் இருக்குது.
ஓகேண்ணா. ஓகே,
இந்த மாதிரி உங்களுக்கு வந்துட்டு சாஃப்ட் சில்க்லேயே வந்துட்டு செமி பியூர் இருக்குது, பியூர் இருக்குது, செமி பியூர் இருக்குது, பியூர் இருக்குது, டிஷ்யூ இருக்குது.
ம் மீனா புட்டா அது எல்லாமே இருக்கு. ஓகே
ஸோ என்ன வெரைட்டிஸ் நிறையா இருக்குது, நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம்.
ஓகேண்ணா. இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் என்ன பார்க்க போகிறோம்
ஆஃபர் பீசஸ் ஃபஸ்ட் நம்ம பார்க்கலாம்.
பார்த்துடலாமா? இப்போ இந்த சாரி என்ன ஆஃபருங்கண்ணா போயிட்டு இருக்கு?
இது சாரி வந்து இப்போ உங்களுக்கு புதுசாக நம்ம தீபாவளிக்காக போட்ட கலெக்ஷன்ஸ் வந்து வர்ணஜாலம்.
ம் வர்ணஜாலம்.
ஆமாம், வர்ணஜாலம் சொல்லி போட்டிருக்கோம்.
ஓ ஆ
வர்ணஜாலம்னா நீங்கள் என்ன கலரில் எனக்கு வேணும்னாலும் உங்களுக்கு, எனக்கு இதில் க்ரீனில் வேண்டாங்க, இல்லை க்ரீனில் எனக்கு எல்லோ வேண்டாங்க, என்ன கலர் ஆப்ஷன் கேட்டாலும் இது கிடைக்கும்.
ஓ, நீங்கள் கஸ்டமைஸ்ட் பண்ணுறீங்களா?
ஆமாம், அந்த மாதிரி நாங்கள் நம்ம பண்ணியிருக்கோம்.
ஓ, இது வந்து வர்ணஜாலம்.
வர்ணஜாலம், வர்ணஜாலம் இது நம்ம போட்டிருக்கோம்.
சாரியோட நேமே வர்ணஜாலமா? செம்மையா இருக்குங்கண்ணா.
நம்ம விக்னேஸ்வரால ஸ்பெஷலாக போட்டிருக்கோம். கோவை விக்னேஸ்வரானோட ஸ்பெஷல் இது.
ஸ்பெஷலாக போட்டிருக்கீங்க. இப்போ இதில் வந்து க்ரீனு மஸ்டர்ட் இருக்கு இல்லையா?
ஆமாங்கம்மா,
இங்கே வேற மாதிரி எங்களுக்கு ரெட்டு பிங்க்கு என்ன காம்பினேஷனில் கேட்டாலும் பண்ணி தர முடியும்.
கண்டிப்பாக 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 பார்க்கலாம்.
ஓகே, இது என்ன ப்ரைஸ்னா வருது?
இது வந்துட்டு ரெண்டு சாரி வந்துட்டு 1195,
ம் 1195க்கு ரெண்டு சாரியா?
ரெண்டு சாரி.
ஓ சூப்பருங்க.
ஸோ உங்களுக்கு தனியாக நீங்கள் கஸ்டமைஸ் கண்டிப்பாக பண்ணுவோம்.
ஆனால் நீங்கள் கஸ்டமைஸ்டும் பண்ணுவீங்க.
இது நீங்கள் ஆன்லைனும் கேட்டு வாங்கிக்கலாம்.
ஓ சூப்பர் சூப்பர். ம்
ஸோ நம்ம வந்துட்டு விக்னேஸ்வராவுக்கும் தனியாக ஆன்லைன் வச்சுருக்கோம், இன்ஸ்டாகிராம் வச்சுருக்கோம்.
ஓ ஓ சூப்பருங்க.
நீங்கள் எதில் வேணாலும் கலெக்ஷன்ஸ் பார்த்து நீங்கள் கேட்கலாம்.
ரெண்டு சாரி வந்து பார்த்தீங்கன்னா 1195ங்களா? வேற லெவல். இது பிளவுஸ் எப்படிண்ணா வருது?
நீங்கள் காட்டுறேம்மா சாரியோட முந்தி இது.
ம் ம்
ஸோ வெளியில் பார்க்கும்போது டிசைன் இருக்குது, உள்ள ஒரு வேளை ப்ளைனாக இருக்குமோ நீங்கள் டவுட் பண்ண வேண்டாம். ஸோ சாரியோட எண்டு வரைக்கும் அந்த டிசைன் வரும், ஃபுல்லாக டிசைன் வரும்.
ஓ ஓ ஃபுல்லாமே அந்த டிசைன் ஃபாலோ பண்ணியிருக்காங்க.
இதில் ஹைலைட் ப்ளவுஸ் தான் உங்களுக்கு.
ஓ பிளவுஸ் வந்து நல்லா புட்டா டிசைன் கொடுத்துருக்காங்க.
ஆமாம், நல்லா பிரைடல் ப்ளவுஸ் மாதிரி வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்கள் எந்த ஒர்க்கும் பண்ண வேண்டியதில்லை, நீங்கள் அப்படியே தைக்கலாம்.
பரவாயில்ல, அப்படியே தைச்சுக்கலாம். இந்த ஜரியெல்லாம் பாருங்க ரொம்ப நல்லா இருக்கு, பிரைட்டா தெரியுது.
ம்
நல்லா ஒரு பியூர் ஜரி மாதிரி தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது கஸ்டமைஸ்டு இருக்கு. மெயினாக பட்டு சாரீஸ்ல கஸ்டமைஸ்டு சொல்ல மாட்டாங்க, பட் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமைஸ்டும் இருக்கு. சாரி ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த டிசைன் வரும். நல்லா இருக்குங்க, நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கு பாருங்க.
வெளியே
உங்களுக்கு டிசைன்ஸ் வந்து நல்லா கலர்ஃபுல்லாக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதில் எவ்வளோ கலர்ஸ் இப்போ நம்ம கிட்ட கையில் ஸ்டாக் இருக்குண்ணா?
இருக்குமா?
கிட்டத்தட்ட 100 பீசஸ் மேலே இருக்குங்க.
100 பீசஸ் இருக்கா?
100 பீசஸ் மேலே இருக்குது. ஒவ்வொன்றும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் காம்பினேஷன்ஸ் இருக்கு.
செம. ஓகே, ஆன்லைனில் பண்ணும்போது வீடியோ கால் பண்ணி வாங்கிக்கலாம்.
தாராளமாக வாங்கிக்கலாம்.
ஓகே, ரெண்டு சாரி வந்து பார்த்தீங்கன்னா 1195 ருபீஸ் தான். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது டிஷ்யூ சாரி தான்.
சார்
அதில் உங்களுக்கு ஃபுல்லாமே மீனா புட்டா இருக்கு. வாவ், சூப்பராக இருக்குண்ணா.
இருக்கு. நீங்கள் சாரியை பார்த்துட்டு ரேஞ்சு நீங்கள் நம்ம சொன்னால் தான் நான் கண்டுபிடிக்க முடியும். நீங்கள் ஒரு இதை வந்து ஆமாம், இதை பார்க்கும்போது 5000 சொன்னால் 5000, 50,000 சொன்னால் 50,000 தான் சார்.
கண்டிப்பாக இது பார்க்கும்போது பிரைடல் சாரி மாதிரி தான் தெரியுது.
லுக் அந்த அளவுக்கு கிராண்டாக இருக்கும், கிராண்டாக இருக்கும்.
ஓ, அந்த அளவுக்கு கிராண்டாக இருக்கு. சாரி ஃபுல்லாமே இந்த மினிமினிப்பு இருக்குமாண்ணா?
ஆமாம், கண்டிப்பாக வந்து எண்டு வரைக்கும் இந்த டிசைன் இருக்கும்.
ஓ, எண்டு வரைக்கும் அந்த டிசைன்ஸ் இருக்கு.
டிசைன் ஆமாம்
பிளவுஸ் வந்து பிளைனு. ஏன்னா ஹோல் சாரி உங்களுக்கு அந்த டிசைன்ஸ் இருக்கிறதுனால பிளவுஸ் வந்து பிளைனாக இருக்கு.
ஆமாம், பிளெயினாக இருந்தாலுமே உங்களுக்கு பார்டர் வந்து கைக்கு பார்டர், நெக்குக்கு பார்டர் வைக்கிற அளவுக்கு ஜரியோடு இருக்கு.
ம், பார்டரும் வந்துடும்.
ஆமாம்,
ஓகே, இதெல்லாம் என்ன ப்ரைஸுங்கண்ணா வருது?
2 piece 1095.
1095, 1095 2 piece.
1095. Okay, ரெண்டு பீஸா?
ஆமாம், 2 பீஸ் 1095. அதான் சார்.
ரெண்டு பீஸ் 1095ஆ?
ஆமாம், அதான் நீங்கள் வந்து ரேட்டு வந்து சொன்னால் தான் தெரியும் அந்த அளவுக்கு கிராண்ட் லுக் இருக்கும்.
ஓ, செம்மண்ணா. ரெண்டு பீஸ் 1095ஆ? வேற லெவல்ல இருக்கீங்க பாருங்க. செம்மையா இருக்கு. ஆனா கல்யாண பொண்ணு வேற பண்ற மாதிரி இருக்குண்ணா.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
சூப்பரா இருக்கு. ரெண்டு பீஸுங்க, ஒன்னு இல்ல ரெண்டு பீஸ் நீங்க வந்து 1095க்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். செம்மையான தீபாவளி ஆஃபர் போட்டிருக்காங்களே, வேற லெவல். அண்ணா, இதெல்லாம் ஹேண்ட் ஸ்டாக் வச்சிருக்கீங்களே, எவ்வளவு கேட்டாலும் கொடுக்க முடியல.
நிறையா இருக்கு, நிறையா இருக்குமா, எவ்வளோ நாளும் கேட்டால் கொடுக்கலாம்.
ஓகே, இப்போ இதுல என்னென்ன கலர்ஸ் இருக்கு நான் எடுத்து காமிங்க. இதுல நிறைய கலர்ஸ் இருக்கு. ஓ, மஸ்டர்ட், மஸ்டர்ட் வித் கிரீன்னாலே ரொம்ப நல்லா இருக்கும். அதுவும் நல்ல ஒரு பாட்டில் க்ரீனு.
ஆமாம் ஆமாம், இதில் வந்துட்டு ரெண்டு ரேட்டில் வந்துருக்குமா. இந்த பிரைடில் வந்து 1095 இருக்குது, 1195 இருக்குது. ஸோ அந்த மாதிரி ரெண்டு ரேட்டில் வந்திருக்கு.
ரெண்டு ப்ரைஸ்ல இருக்கு, ரெண்டு ரேட்லயும் இருக்கு.
ஆமாம், நீங்கள் so ஆமாம், நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் வரீங்களோ அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் எடுத்துக்கலாம்.
அதுவும் BUY 1 GET 1 தான். ஓகே,
அந்த ரேஞ்ச் தீர்ந்துச்சுன்னா நம்ம அடுத்து போகிற 195 பார்க்கலாம், 1195 பார்க்கலாம்.
அந்த மாதிரி இருக்கு. ஓகே, நெக்ஸ்ட்னா
ஆமாம், சாஃப்டாக நான் கட்டினா போதும், எனக்கு ரேஞ்சை பற்றி பிரச்சனை இல்லை, எனக்கு மெட்டீரியல் வந்து சாஃப்டாக இருக்கணும், எனக்கு பட்டு தான் வேணும்னு இல்லை, ஃபேன்சி சில்க் மாதிரி கொடுங்கன்னு கேட்டாலுமே இந்த மாதிரி ஃபேன்சி சில்க், ஃபேன்சி.
ம் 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 அது மாதிரி. ஓ, ஆனால் இது சில்க்கு தான்.
ஆமாம், 2 piece 1000 rupees, 1000 rupees.
2 piece 1000ஆ? ஓ, வேற லெவல். இங்க பாருங்க, ஃபுல் சாரியும் ஓப்பன் பண்றோம். செம்மையா இருக்குது. என்னடா மொடால் சில்க் மாதிரி இருக்கு, வேற லெவல்ல இருக்கு பாருங்க.
ஆமாம், இது வந்து ஃபேன்சி சில்க் மெட்டீரியல்
உங்களுக்கு ரெண்டு பீஸு 1000 ரூபாய்ங்க. ஆஃபர்னா ஆஃபர், வேற மாதிரி ஆஃபர் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரெண்டு பீஸ் 1000னா சான்ஸே இல்லை. மெயின் என்ன அப்படின்னா சாஃப்டா இருக்கு உங்களுக்கு.
சாஃப்ட்
எல்லா ஏஜ் வைஸ் கேட்டகரிஸ்க்குமே இது ரொம்ப நல்லா இருக்கும்.
கட்டலாம்.
மெயினாக ஆஃபீஸ் ஒர்க்ஸ்க்கு, நல்ல ஒரு காலேஜ் ப்ரொஃபஸர்ஸ்க்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீட் லுக் இருக்குங்க. நல்ல நீட் லுக் இருக்குது. இப்போ இந்த பேட்டர்னில் எவ்வளோ கலர்ஸ் இருக்கும்?
கிட்டத்தட்ட இப்போ கையில் வந்து 75 பீசஸ் இருக்குங்கம்மா.
75 இருக்கு.
75 பீசஸ் இருக்குது.
ஓகே
இது வந்து இப்போ கட்டுறீங்கன்னா ஒரு 3 மணி நேரம் ஃபங்க்ஷனில் கட்டுறீங்கன்னா லுக்கு ரிச்சாக இருக்கும். ஆனால் அந்த அந்த ஃபீலிங் இருக்காது, சாஃப்டாக இருக்கும்.
ஓகே, ரொம்ப லெஸ் வெயிட்டாக இருக்கும்.
சாஃப்டாக இருக்கும்.
ஓகே ஓகே, நம்ம எவ்வளோ மணி நேரம் கட்டியிருந்தாலும் நமக்கு ஒரு ஸ்கின் ஃப்ரெண்ட்லின்னு வச்சுக்கோங்களேன். நல்லா ஒரு ஸ்கின் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். நான் ஏன் ஒரு ஒரு பீஸ் காமிக்கிறேன்னு நினைக்காதீங்க. இதில் கலர் கேட்டகரிஸ் நிறையா இருக்குது. ஏன்னா நிறைய வெரைட்டி ஆஃப் வச்சுருக்காங்க. அதனால தான் நான் ஒரு ஒரு பீஸ் காமிக்கிறேன். ஒவ்வொரு பேட்டர்ன்லேயும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 50+ வெரைட்டிஸ் வந்து வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறதுன்னா இது வந்து விசிறி மடிப்பு இல்லைங்களா?
Silk cotton, silk cotton, silk விசிறி மடிப்பு silk cotton.
Okay, wow, colour வேற லெவலில் இருக்கு. பிங்க் வித் பர்பிள் காம்பினேஷனா? Super super super.
இது வந்து சாரி முந்தியோட அப்படின்னு பார்க்கலாம்.
Okay, ஓகே,
இது பாடி, இது முந்தி, சேம் அதே ரன்னிங்.
இந்த பார்டர்லாம் பாருங்க, நல்லா ஜூம்ல காமிங்க, நல்லா இருக்குங்க. ஜரியெல்லாம் அவ்வளோ அழகா கொண்டு வந்திருக்காங்க. இப்போ அந்த லாஸ்ட்ல கூடிங்கன்னா இப்படி காமிக்க பாருங்க, அப்பதான் உங்களுக்கு ஃபுல் தெரியும். செம்மையா இருக்கு பாருங்க, செம்ம சூப்பரா இருக்கு. இது வந்து ஃபுல்லா பாடிக்கு வந்து இந்த டிசைன் வந்துடும். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர் வேற லெவல்ல இருக்கு. அது வந்து பல்லு இல்லைங்களா?
ஆமாம், இது பல்லு, running blouse, running
பிளவுஸ் எப்படிங்கண்ணா வருது? running blouse தான்.
Contrast.
Okay, செம்மையா இருக்கு. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க பாக்குறத விட நீங்க வேர் பண்ணும்போது ரொம்ப அழகா இருக்குங்க. செம்ம சூப்பர் லுக்ல வந்து உங்களுக்கு இருக்கும். இது என்ன ரேட்டுங்கண்ணா வருது?
2 piece 1000 rupees. But ஆனால் வந்து ரன்னிங் ப்ளவுஸும் இருக்குது, கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸும் இருக்குது.
ம், ஒரு ரெண்டுமே இருக்கு.
ரெண்டுமே 1000 ருபீஸ்.
ஆனா ரெண்டு பீஸ் 1000 தான். வேற லெவல் ஆஃபர். ஆனா இந்த ஆஃபர் தீபாவளி வரைக்கும் இருக்குமா?
ரெண்டு பீஸ் ஸ்டாக் உள்ள வரை.
ஸ்டாக் உள்ள வரைக்கும் தான் இருக்குங்களாமா.
ஸோ முந்திக்குங்க.
தீபாவளி வரைக்கெல்லாம் வெயிட் பண்ணிடாதீங்க, சீக்கிரமா வந்து பர்ச்சேஸ் பண்ணிருங்க. ரெண்டு பீஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 1000 ருபீஸ் தான். இந்த ஜரி எல்லாமே உங்களுக்கு குவாலிட்டியா கொடுத்துருக்காங்க. இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா 100+ வெரைட்டிஸ் இருக்கு. நாங்க ஜஸ்ட் வீடியோக்காக 1-2 பீசஸ் வந்து காமிச்சிட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் பாக்குறதுன்னா இது வந்து சாஃப்ட் சில்க்.
சாஃப்ட் சில்க், அதே 2 பீஸ்.
ஓ, இதுவும் நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் கலர், செமையா இருக்கு.
ஆமாம், 2 பீஸ் வந்து 1000 rupees. 2 piece 1000 rupees.
2 piece 1000.
1000 rupees,
Wow, வேற லெவல்ல இருக்கு. இதோட பல்லு எல்லாம் பாருங்க, செம்மையா இருக்கு. அப்படியே ஒரிஜினல் மாதிரி இருக்கு பாருங்களேன், செமையா இருக்கு.
1000.
பிளவுஸும் வந்து ஃபுல்லா புட்டா டிசைன். ரெண்டு பீஸ் 1000 ருபீஸ் மட்டும்தான். இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. செம்மையா இருக்கு. எல்லா கலருமே ரொம்ப ரொம்ப ஆப்டா உங்களுக்கு வந்து இருக்கும். எல்லாமே இப்படி கான்ட்ராஸ்ட் பேஸ்ல தான் வருமா இல்ல செல்ஃப்ல வருமாங்கண்ணா?
கண்டிப்பாக கான்ட்ராஸ்ட் இருக்குது, செல்ஃப் இருக்குமா. இந்த ஐட்டம் எல்லாமே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் தான், எல்லாமே கான்ட்ராஸ்ட் தான்.
இது எல்லாமே கான்ட்ராஸ்ட் தான். ஓகே, இது வந்து ரெண்டு பீஸ் 1000. அப்போ ஒரு பீஸ் 500. ஆனா ஒரு பீஸ் கேட்டா கொடுப்பீங்களா?
கண்டிப்பாக கிடையாது.
இது வந்து காம்போவா தான் நம்ம பர்ச்சேஸ் பண்ண முடியும்.
1+1 மக்களுக்கு சிறப்பான கலெக்ஷன்ஸ் கொடுக்கணும், மெட்டீரியல் நல்லா இருக்கணும், விலை குறைவாக இருக்கணும், ஒரு ஆஃபரில் கொடுக்கணுங்கிறதுக்காக போட்டது.
ம் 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 போட்டது சூப்பர்ண்ணா, சூப்பராக தெளிவாக விளக்கமாக சொல்லிட்டாரு. 1+1 தான். இப்போ வந்து இது ரெண்டு பீஸு 1000. அப்போ ஒரு பீஸ் எங்களுக்கு 500 கொடுங்கன்னா கொடுக்க முடியாது. ஏன்னா இதெல்லாம் சிங்கிள் பீஸே வந்து 1000க்கு சேல் பண்ணுது. இப்போ ஆஃபரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1+1 நீங்கள் ரெண்டு பீஸு 1000 ருபீஸ்க்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒரு சாரி வாங்குற ரேட்டுக்கு ரெண்டு சாரியை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
லினன் சரிங்க.
Linen sari, pure linen. ஓ, லினனில் இப்போ சீக்வன்ஸ் வச்சோட வந்திருக்குதா?
ஆமாங்க, போட்டிருக்கோம். பார்டருக்கு மட்டும் வச்சுருக்கோம்.
ஓகே,
பட் இதுவும் 2 பீஸ் 1000 ருபீஸ்.
இது 2 பீஸ் 1000 ஆகும். இன்னைக்கு என்ன ஒரே 1000 மலையா இருக்கு, செமையா இருக்கே. இது பாருங்க, ஒரு டிஜிட்டல் பிரிண்ட்ல ஃபுல்லாமே உங்களுக்கு சீக்வன்ஸ் ஒர்க் வச்சிருக்காங்க. இது வந்து பல்லு, ஓ பிளவுஸ் வேற லெவல், செமையா இருக்கு.
தனியாக தனியாக அருமையாக
இங்க பாருங்க, உங்களுக்கு ஃபுல்லாமே இது வீவிங் சீக்வன்ஸுங்க. அப்படியே த்ரெட்லேயே வீவிங் பண்ணியிருக்காங்க. பாடி ஃபுல்லாக உங்களுக்கு இந்த டிசைன். இது வந்து பல்லு.
பாருங்க.
இதுவுமே ரெண்டு பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1000. இதுலேயே கலர்ஸ் வந்து நிறையாவே இருக்கு. கேட்லாக்கோடய வந்துடும். ஏங்கன்னா இந்த மாதிரி கேட்லாக்கோடய வந்துடும்.
ஆமாங்கம்மா, ஆமாங்கம்மா.
உங்களுக்கு த்ரெட் டேசஸும் வந்து கொடுத்துருப்பாங்க. கலர்ஸ் பாருங்க, பியூட்டிஃபுல் கலர்ஸ். இதில் கலர்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறையாவே இருக்கு. சரி சார், சிஃபான்ல மால்குடியா புதுசா இருக்கு.
சிஃபானில் மால்குடி சாரி. ஆமாங்கம்மா,
இங்க பாருங்க. ஓ, இது நல்லா ஒரு மாதிரி ஷைனிங் அண்ட் சாஃப்டா இருக்குங்கண்ணா. சூப்பரா இருக்கு பாருங்க. உங்களுக்கு வந்து இது வந்து சாரி ஃபுல்லா வந்துடும். இது வந்து பல்லு, தென் வந்து பிளவுஸ் வந்து இந்த மாதிரி வந்துடும். இதெல்லாம் என்ன பிரைஸ்னா ரெண்டு பீஸ் 1000?
ரெண்டு பீஸாக காமிச்சிட்டோம். இது 3 பீஸ் 1000 ருபீஸ்.
ஓகே, ஆ 3 பீஸா? என்ன ரெண்டு ரெண்டுன்னு சொல்லி இப்போ டக்குன்னு மூணுன்ட்டீங்க.
இல்லை அதே சொல்லிட்டு இருந்தால் உங்களுக்கும் போர் அடிக்கும் இல்லையா?
சுட சுட ஆஃபரோ, சுட சுட யோசிக்கிறாங்க நினைக்கிறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க, கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
ரெண்டெல்லாம் 1000 காமிச்சாங்க. இது பாருங்க உங்களுக்கு மால்குடி சாரீஸ்.
மூணு சாரி.
இதெல்லாம் பர் சாரியே 1000 இருக்கும். பட் வந்து உங்களுக்கு 3 சாரி, அதுவும் மால்குடி சாரீஸ் 3 சாரி உங்களுக்கு பெஸ்ட் ரேட் 1000 ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. செம்மையான ஆஃபர்ஸ்ங்க நம்ம விக்னேஸ்வரால கொடுத்துட்டு இருக்காங்க. ப்ரீ தீபாவளி ஆஃபர் மிஸ் பண்ணிடாதீங்க.
இது catalogue sir, catalogue sir.
next இதுவும் பாருங்க, Catalogue மாடலோட தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது என்ன மெட்டீரியல்னா,
2 piece, 2 piece 1000 rupees.
இது என்ன ஒரு மாதிரி ஷைனிங் அண்ட் ஜார்ஜெட் மெட்டீரியல் மாதிரி இருக்கு.
ஜார்ஜெட்டே தாங்கம்மா.
ஜார்ஜெட்டே தானா? நான் கூட கன்ஃபியூஸாக இருக்கும்னு நினச்சி சொன்னேன்.
நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை. அதெல்லாம் நீங்கள் உங்களுக்கு லேட்டாக கன்ஃபியூஸ் ஆகும்.
ஜார்ஜெட்டே தான். செம்மையா இருக்கு. அப்படியே மெட்டீரியல் பாருங்க, சும்மா கொழு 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 கொழுன்னு இருக்கு. நான் ஜஸ்ட் இப்படி எடுத்து போடுறேன் பாருங்க, அந்த அளவுக்கு சாஃப்ட். நான் இது லென்த் எல்லாம் பர்ஃபெக்டா இருக்குமா? ஏன்னா செம்மையான ஆஃபர் கொடுக்குறீங்க.
கரெக்டாக இருக்கும். ப்ளவுஸ் வித் ப்ளவுஸ் உங்களுக்கு 6-10 கண்டிப்பாக இருக்கும். ப்ளவுஸ் இல்லாமல் சாரி 5.5 மீட்டர் கண்டிப்பாக இருக்கும். தாராளமாக போடுறோம்.
கண்டிப்பா இருக்கும்.
நீங்கள் எவ்வளோ பெரிய உடம்பாக இருந்தாலும் தாராளமாக கட்டலாம்.
ஓகே, செம்ம தாராளமா. இந்த லென்த்தும் பர்ஃபெக்டா வந்துடும் இல்லைங்க? சில பேருக்கு அந்த லென்த் முக்காக்கால் சாரி இருக்குமாங்க இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. அப்படிலாம் கிடையாது, தாராளமாக கட்டலாம்.
அப்படியெல்லாம் இல்லை, எல்லாமே பிராண்டட் சாரி தான். செம்மையா இருக்கு பாருங்க. இது வந்து ஜார்ஜெட் சாரி, சூப்பர் குவாலிட்டியில உங்களுக்கு இருக்கு. இதுலயே வந்து பாத்தீங்கன்னா 100+ வெரைட்டிஸ் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்னா
இது Deepavali special synthetic saree, 2 piece synthetic saree, 2 piece 800 ரூபா.
Deepavali special synthetic saree. Wow, சூப்பரா இருக்கு. 2 பீஸ் 800 ரூபாயா?
ஆமாங்க, 2 பீஸ், 2 பீஸ் 800.
செம்மையா இருக்கு பாருங்க. இது 1+1 ஆஃபர். 2 பீஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 800.
அதுவும் கேட்டேன்.
பேஸ்டல் ஷேடிங்க பாருங்க. வாவ், இது பிளவுஸ் இல்லையாண்ணா?
ஆமாங்கம்மா.
பிளவுஸு. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பல்லு, பாடி ஃபுல்லாக இது ஃபுல்லாமே டிஜிட்டலில் கொடுத்துருக்காங்க.
பல்லு பல்லு.
டிஜிட்டல் பிரிண்ட்ல உங்களுக்கு இருக்கு.
எஸ் இருக்குமா, ஏகப்பட்டது இருக்குது.
இதுல கலர்ஸ்னா நம்ம வீடியோக்கு சும்மா 1 2 காமிக்கிறோம்.
பட் இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி கேட்லாக் கூட பார்த்துக்கலாம்.
இந்த மாதிரி கேட்லாக் கூட உங்களுக்கு வந்து இருக்கும். இது வந்து 2 பீஸ் 4, ஒரு பீஸ் 400, 2 800.
ஆமாங்க, 2 பீஸ் 800.
ஓகே, நெக்ஸ்ட்னா என்ன திடீர்னு பிரைடலுக்கு இறங்கிட்டீங்க?
அதான் சாஃப்ட் சில்க் ஃபேன்சி பக்கம்னா போட்டலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இது சாஃப்ட். ஓகேண்ணா,
இது வந்து என்ன ஸ்பெஷல்னு கேட்டீங்கன்னாக்கா பார்டர்லெஸ்.
ஓகேண்ணா. இது பல்லு கிராண்டாக இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்கம்மா,
ஓகே, வாவ், சூப்பராக இருக்கு.
என்ன பார்டர்லெஸ்,
பார்டர் வராது, பட் வந்து உங்களுக்கு பல்லு வந்து நல்லா கிராண்டாக கொடுத்துருக்காங்க.
பல்லு கிராண்டாக இருக்கும், கிராண்டாக இருக்கும்.
கலர் காம்பினேஷனும் சூப்பராக இருக்குது. இது என்ன ஆஃபருங்கண்ணா வரும்?
2 piece 900, 900, 900.
2 piece 900?
என்ன ரேஞ்சு நீங்கள் சொன்னா தான் தெரியும்.
என்னண்ணா இது?
ஸோ மெட்டீரியல் அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் இந்த ட்ரிப் நான் இந்த தீபா
அதுதான் நான் சொல்றேன், எப்படிங்க எனக்கே புரியல. 2 பீஸ் 900ங்க, சிங்கிள் பீஸ் இல்ல. இந்த மாதிரி உங்களுக்கு சூப்பர் சாரீஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 2 சாரிங்க, 1+1. ஒரு சாரி வாங்கினா ஒரு சாரி ஃப்ரீன்னு தான் சொல்ல முடியும். ஒரு சாரி நீங்க 900 ருபீஸ்க்கு வாங்கிட்டீங்கன்னா இன்னொரு சாரி வந்து நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கலாம்.
ஃப்ரீயாக எடுத்துக்கலாம்.
ஆன்லைன்லேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பட் இது வந்து ஒரு ப்ரீ தீபாவளி ஆஃபர்னு கொடுத்துருக்காங்க. லிமிடெட் ஸ்டாக் தான், டக்கு டக்குன்னு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இது பாருங்க, உங்களுக்கு வந்து பிளவுஸ் வந்து இந்த டிசைன்ல கொடுத்துருக்காங்க. இதுலேயே கலர்ஸ் இருக்கு. சும்மா நாங்கள் ஜஸ்ட் 1-2 கலர் காமிக்கிறோம்.
ஆமாம்,
இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலர்ஸ் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்கு. நெக்ஸ்ட் பார்க்க போறதுன்னா fancy cotton.
fancy cotton
Okay, இதுவுமே 1+1 தானா?
900, 2 piece,
900. அதாவது 900ங்க ஒரு பீஸோட ரேட்டு.
2 piece.
நீங்கள் ஒன்று வாங்குனீங்கன்னா இன்னொரு சாரி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ தான். 1+1 ஆஃபர். பியூர் காட்டன் சாரீங்க பாருங்க, செம்ம குவாலிட்டியாக இருக்குது. இது வந்து ஒரு பாந்தினி ஸ்டைலில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. செம்ம நீட்டாக இருக்குது பாருங்க. சாரி ஃபுல்லாகவே அந்த டிசைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொண்டு வந்திருப்பாங்க. இன்க்ளூடிங் பிளவுஸ் பாருங்க, இந்த மாதிரி புட்டா டிசைனில் இருக்கும். நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், நல்ல ஒரு ஷைனிங் லுக்லேயும் இருக்கும். இதுலேயே கலர்ஸ் வந்து நிறைய கலர்ஸ் இருக்குது. இது பாருங்க, ஒரு ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன் மாதிரி கொடுத்துருக்காங்க. நிறைய கலர்ஸ் இருக்கு. நம்ம இப்போ நெக்ஸ்ட் நீங்க சாரி பாருங்க, செம்மையான ஒரு சாரீஸ்ங்க. இப்போ நீங்க பார்க்கும் போது எல்லாமே ஒரு பிரைடல் கான்செப்ட் மாதிரி தான் இருக்கும். இதோட பார்டர் பாருங்க, அப்படியே இப்படி காமிங்க, அப்படியே உங்களுக்கு பார்டர் ஒர்க்கோட இருக்கும்.
தீபாவளி கலெக்ஷன்ஸ் காட்டுறதுக்கு என்ன சொல்லுங்க?
பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில எங்களுக்கு தீபாவளி கலெக்ஷன்ஸ் வேணும், ரொம்ப பட்ஜெட் வைஸா வேணும் அப்படின்னா கண்டிப்பா இந்த மாதிரி நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். இது பாருங்க, பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த டிசைன் வந்துடும். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பல்லு, பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி புட்டா டிசைன்ல கொடுத்துருப்பாங்க. இதோட ரேஞ்ச் நீங்க பார்க்கும்போது என்ன நினைப்பீங்க? சாரியோட ரேட்டு ஒரு 2 வருமா 3 வருமா அப்படியெல்லாம் போகும். பட் இதோட ரேட்டு வந்து 1095. 1095 ஓ சூப்பருங்க அப்படிம்பீங்க. அதுக்கு மேலே இன்னொரு ஒரு சூப்பர் சொல்ல போற பாருங்க. ஒரு சாரி 1095 இல்லை, ரெண்டு சாரி 1095. இன்னொரு சாரீஸும் இங்க பாருங்க, கிரீன் வித் உங்களுக்கு வந்து ஒரு பர்பிள் ஷேட் காம்பினேஷன். வாவ், எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. ஒரு சாரி மட்டும் கிடையாது, ஒன்று வாங்கினா இன்னொன்று ஃப்ரீங்க. 1095க்கு இந்த மாதிரி ஒரு சூப்பரான சாரீஸ் நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது வந்து BUY 1 GET 1 தான், சிங்கிள் சாரி கிடைக்காது. BUY 1 GET 1 1095க்கு. இதுல கிட்டத்தட்ட வந்து 50+ கலர்ஸ் வெரைட்டிஸ் உங்களுக்கு இருக்கு. வேற லெவல் ஒரு சாரீஸ் நான் காட்டிட்டு இருக்கேன். கலர் பாருங்க, சும்மா தரமான கலரா இருக்கு. பார்க்கும்போது ஆஹா தீபாவளி ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு தோணும். ஃபுல்லா சாரி ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த புட்டா டிசைன் கொடுத்துருக்காங்க. அதுவும் வந்து பாத்தீங்கன்னா சில்வர் ஜரியில கொடுத்துருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து பாத்தீங்கன்னா இந்த பார்டர் தாங்க. அப்படியே பாருங்களேன், நல்லா ஒரு 10,000 பிளஸ் இருக்கக்கூடிய சாரீஸ் கலெக்ஷன்ஸ்ல இருக்கக்கூடிய பார்டர் மாதிரி இருக்கு. நல்ல ஒரு ஷைனிங். மெயின் என்ன அப்படின்னா நம்ம பட்டு சாரி கட்டுறதுக்கு வந்து பயப்படுறது என்னன்னா பேங்கிள்ஸ்ல பட்டு இழுத்துருமோ இல்ல கொலுசுல பட்டு இழுத்துருமோன்னு நினைப்போம். பட் இங்க பாருங்க, அந்த இதெல்லாமே அப்படியே ஜெராக்ஸ் பண்ண மாதிரி இருக்கும் உங்களுக்கு. எந்த ஜரியுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே வெளியே விசிபிளாவே தெரியல. செம்ம குவாலிட்டியா இருக்கு. உங்களுக்கு பல்லு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா சாரி ஃபுல்லா டிசைன் இருக்கிறதுனால பிளைனு, உங்களுக்கு சைட்ல மட்டும் வந்து பாத்தீங்கன்னா பார்டர் இருக்கும். இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் நிறையவே இருக்கு. இதோட ரேட் என்ன நினைப்பீங்க? எப்படியும் ஒரு 2000 எபோவ் இருக்கும்னு நினைப்பாங்க. எவ்வளோ நான் நம்ம கடை ரேட்டு?
1000 கிடையாதுமா, 2000 கிடையாது, 3000 கிடையாது, வெறும் 599 ஹோல்சேல் 599.
599? சூப்பருங்க. 599 ரூபாய்க்கு இந்த மாதிரி பிரைடல் சாரீஸ். நான் எல்லாமே ஒரு ஒரு சாரியா காமிச்சிட்டு இருக்கோம்ல. இப்போ இதுல கலெக்ஷன்ஸ் இருக்காங்கன்னா கலர்ஸ் எல்லாம்
நாங்கள் வெரைட்டியை பற்றி டீட்டெயிலாக சொல்லணுங்கிறதுக்காக ஒவ்வொரு சரியாக காமிச்சோமா.
ஓகே.
கலெக்ஷன்ஸ் வந்ததுன்னா இந்த இருக்கு பாருங்க, எவ்வளோ வேணாலும் எல்லாமே 599, எவ்வளோ வேணாலும் பார்க்கலாம் நீங்கள்.
ஓ, இது எல்லாமே 599? ஓ, செம்மையா இருக்கு பாருங்க. இது எல்லாமே 599 தான்.
எல்லாமே 599 தான்.
ஐயோ, இந்த கலர் பாருங்களேன், வேற லெவல் இருக்கு அண்ணா.
பார்த்துக்கிட்டே இருக்கலாம் நீங்கள்.
இப்போ இந்த கலர் நான் காமிக்கிறேன், ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனா நீங்கள் உடனே கொடுப்பீங்களா?
கண்டிப்பாக கொடுப்போம்மா.
ஓகே, சூப்பராக இருக்குது. இது எல்லாமே 599 தான். கேட்லாக் மாடல் தாங்க. எல்லாமே உங்களுக்கு செம்மையான கலெக்ஷன்ஸு. இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளி ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே நம்ம விக்னேஸ்வரால 1.5 மாதத்துக்கு முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இந்த கலெக்ஷன்ஸ் நீங்கள் எது பிக் பண்ணாலும் வெறும் 599 ரூபாய் மட்டும்தான். வேற லெவல் வேற லெவல் கலெக்ஷன்ஸுங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம என்னென்ன பார்க்க போறோம்? வேற லெவல்ல இருக்கு. என்ன colour?
Semi pure fancy silk.
Semi pure? Oh, semi pure and fancy சில்கா?
Fancy silk
இதெல்லாம் இப்போ வந்ததா? நான் பட்டுல வந்து இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கவே இல்லை. எல்லாமே நியூ அப்டேட் ஆனா சுட சுட வந்துருக்கு.
just இப்போ சுட சுட வந்திருக்குமா?
சுட சுட வடை போண்டா வரும்.
ஆமாம் ஆமாம். இதுவும்
ஆனா நம்ம விக்னேஸ்வரால சாரீஸ் வரும் இல்லைங்களா?
சாரீஸ் வந்திருக்கு.
செம்மையா இருக்கு பாருங்க. ஐயோ, கலர்ஃபுல்லா இருக்கேன்னா வர்ணஜாலத்துல ஒரு இதுதான்.
இதுவும் வர்ணஜாலத்தில் ஒரு எடிஷன்.
ஓகே, இது வந்து பிளவுஸ் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்.
புட்டா டிசைன் கொடுத்துருக்காங்க.
இது ப்ளவுஸ் புட்டா டிசைன்
அண்ட் கைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பார்டர் இருக்கு.
பார்டர் வந்துடும். பார்டர் எண்டு வரைக்கும் வரும்.
சாரி ஃபுல்லாமே இந்த டிசைன் வந்துருமாங்கண்ணா?
எண்டு வரைக்கும் வருங்க.
ஓகே, சாரி ஃபுல்லாமே இந்த டிசைன் இருக்கு.
சாரியோட எண்டு வரைக்கும் இந்த டிசைன் எங்கேயுமே பிளெயினாக வராது.
மெயின் என்ன எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நல்ல கலர்ஃபுல்லா இருக்குங்க. இங்க பாருங்க, பட்டுல நிறைய வெரைட்டிஸ் நீங்க வந்து வேர் பண்ணிருப்பீங்க. செம்ம கலர்ஃபுல்லா இருக்கு பாருங்க. நல்லா இருக்கு பாருங்க. இதுல நிறைய கலர் வெரைட்டிஸ் இருக்கு. இதுல என்னென்ன கலர்ஸ்னா இருக்கு அப்படியே டிஸ்பிளே பண்ணுங்க.
ஏராளமான கலர்ஸ் இருக்குமா.
ஓகே, நல்ல ஒரு டார்க் கலர் காம்பினேஷன் தான் இல்லைங்களா?
கஸ்டமரோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி இருக்கு.
ஓ, இதெல்லாம் நல்லா இருக்குங்க. பேஸ்டல் கலர்ஸ், மஸ்டர்டு, பர்பிள் எல்லாமே டார்க், ராணி பிங்க்கு, ப்ரௌன் கலரு. இது பாருங்க, வாவ், சாண்டல் வித் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து க்ரீன். இந்த பார்டரே ஒரு கிளிட்டரிங் மாதிரி இருக்குங்கண்ணா, செமையா இருக்கு.
ஆமாங்கம்மா. அதாவது சாண்டலில் வந்துட்டு என்ன காம்பினேஷனுமோ அந்த காம்பினேஷன் கிடைக்கும்.
ஓகே, இதெல்லாம் என்ன ரேஞ்ச் நான் வரும்?
ப்ளூ வேணா ப்ளூ, கிரீன் வேணா கிரீன்.
ஒரு 2000 வருமா?
வெறும் 800மா.
800?
800.
என்ன ஆச்சு விக்னேஸ்வராக்கு இந்த மாதிரி ஆஃபரை போட்டு தாக்குறாங்க? ஆடி ஒன்றும் கிடையாது, தீபாவளிக்கு இந்த மாதிரி ஆஃபர் போட்டிருக்கீங்க.
எல்லாம் ஆடி முடிஞ்சாலும் அடுத்த வரக்கூடிய தீபாவளிக்கு மக்களை மகிழ்விக்கணும். அதுதான் கோவை விக்னேஸ்வரா.
ஓ, வேற லெவல் போங்க. இங்க பாருங்க, செம்மையா இருக்கு உங்களுக்கு இந்த சாரீஸ். இந்த ரேஞ்சுக்கு கண்டிப்பா கிடைக்காது. என்ன ரேட்னா சொன்னீங்க? எனக்கு ஷாக்கிங்ல இருந்து வெளியே வரல.
825, 800
825, 800 இந்த ரெண்டு ரேஞ்சு தான் உங்களுக்கு. செம்மையா இருக்கு பாருங்க. ஒரு பீஸ் கூட நீங்க இந்த ரேட்ல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
பண்ண முடியும்.
நல்ல ஒரு ஃபேன்சியாவும் இருக்கணும், அதே சமயத்துல எங்களுக்கு ஒரு ட்ரெடிஷ்னல் வேறாவும் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். ஒரு டிஜிட்டல் பிரிண்ட்ல ஒரு ஃப்ளோரல் டிசைன்ல ஃபுல்லாமே உங்களுக்கு ஜரி ஒர்க்ல பண்ணியிருக்காங்க. பார்டர் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு 8 இன்ச்சஸ் பார்டர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. செம்ம கிராண்டா இருக்கும். இந்த கலர் காம்பினேஷனுக்கு இந்த கலர் பாருங்க, நல்ல ஒரு ப்ளூ கலருக்கு நல்ல ஒரு சாக்லேட் கலர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. செம்ம ப்ரீமியமா இருக்கும். இதுல என்னென்ன கலர் காம்பினேஷன் இருக்கு?
நிறைய இருக்குமா உங்களுக்கு.
ஓகே,
அவங்க கஸ்டமரோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி கலர் கொடுத்துக்கிட்டே இருக்கலாம்.
ஓ, இவ்வளோ கலர்ஸ் இருக்கு. இது எல்லாமே டிஜிட்டல் பிரிண்ட் ஃபேன்சி சாரீஸ்.
எடுத்து கொடுத்துக்கிட்டே இருக்கலாம் எல்லாமே.
வா, இதெல்லாம் வேற லெவல்ல இருக்குண்ணா, சான்ஸே இல்லை.
Yes madam.
என்ன ப்ரைஸ்னா வருது?
895 only.
895?
Yes
செம்ம. அப்ப இந்த வருஷம் தீபாவளி எல்லாருக்குமே விக்னேஸ்வரா தான். என்ன பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா கொடுக்குறாங்க பாருங்க.
yes yes.
Less வெயிட்ல இருக்கணும், உங்களுக்கு நல்லா ஃபேன்சியாவும் இருக்கணும்னா இந்த மாதிரி கலர்ஸ் எல்லாம் நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சாரீஸை நீங்க சூஸ் பண்ணலாம். ஏன்னா ரொம்ப லெஸ் வெயிட்டா நான் போட்டிருக்கிற ஃபீலே தெரியல, ரொம்ப லெஸ் வெயிட்டா இருக்கு, கிராண்டாவும் இருக்கும். இந்த சாரீஸ்ல நீங்க எது சூஸ் பண்ணாலும் 895 ருபீஸ். அண்ணா, இந்த சாரி பத்தி நான் சொல்றதோட நீங்க சொல்லுங்கண்ணா.
Saree வந்து ஃபேன்சி சில்க் சாரிமா.
ஓகேண்ணா.
Weightless and soft, பார்டருக்கு பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே உங்களுக்கு கலந்தாரி டிசைன் அழகாக போட்டிருக்கோம்.
ஓகே, வாவ், செம்மையா இருக்கு.
எங்கிட்ட எல்லா கலரும் இருக்குன்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து உட்கார வச்சிங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த மாதிரி கலர்லாம் இருக்கலாம் வாய்ப்பே இல்லை.
ஓகே ஓகே, எல்லாமே இந்த கலம்கரி பேஸ்ல தான் வருமாங்கண்ணா?
கண்டிப்பாக கண்டிப்பாங்கம்மா.
ஓகே
பாடி ஃபுல்லாக வந்து சில்வர் லைன் சில்வர் ஜரி டச்சோட வரும்.
ஓகே,
எங்கிட்ட இந்த கலர்லாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வீட்டில் நீங்கள் எல்லா கலரும் இருக்குன்னு வந்து உட்காந்தீங்கன்னா இந்த கலர் கண்டிப்பாக இருக்காது.
இருக்காது.
எல்லாமே யூஸ்வல் கலர் கிடையாது.
அப்போ வார்ட்ரோப்ல இல்லாத கலர்ஸா?
கண்டிப்பாக கண்டிப்பாக Usual colour எதுவுமே யூஸ்வல் கலர் கிடையாது.
Okay, super super. ஓகே, ஓ இது செம்மையா இருக்கு. பீகாக் டிசைன்ஸ்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகழகான கலெக்ஷன்ஸ் எல்லாம் இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம விக்னேஸ்வரால கொண்டு வந்திருக்காங்க. வேற லெவல். இதெல்லாம் பாருங்க, கலர்ஸ் சான்ஸே இல்லை. பியூட்டிஃபுல் பியூட்டிஃபுல் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கு. நான் கலெக்ஷன்ஸ் காமிச்சிட்டோம், பட் ரேஞ்சு சொல்லலை.
995, ஜஸ்ட் 995
995 தானா? நினைச்சேன், நான் தயங்கி தயங்கி தான் கேட்டேன், எப்படி இதாவது ஒரு 2000 ரூபாய்க்குள்ள சொல்லுவாருன்னு பார்த்தா 995 ரூபாய்க்கு இவ்வளோ கிராண்டான ஒரு கலெக்ஷன்ஸ் காமிச்சிட்டாரு.
இருக்கும்.
அதாவது இதுல எல்லாமே வந்திருக்குண்ணா. ஃபேன்சிக்கு ஃபேன்சி இருக்கு, பட்டுக்கு ஜரி ஒர்க் பண்ணியிருக்காங்க, பார்ட்டி வேர் லுக்குக்கு அந்த ஒரு ஷைனிங் லுக் மாதிரி வந்துருச்சு. எல்லாத்துக்குமே இது ரொம்ப ஆப்டா இருக்கும். இதோட பல்லு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா பியூர் ஜரியிலேயே அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. பிளவுஸ் வந்து புட்டா செம்மையா இருக்கு. இதுல வந்து நாங்க காமிச்சது ஜஸ்ட் ஃபார் சாம்பிள்னு சொல்லி, ஏன்னா இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம விக்னேஸ்வரால இருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக
எப்பவுமே விக்னேஸ்வரா பொறுத்த வரைக்கும் ரேட்டும் பெஸ்டா இருக்கும், குவாலிட்டி பெஸ்டா இருக்கும். அண்ணா, இப்ப முகூர்த்தத்துக்கெல்லாம் பட்டு எடுப்பாங்களா?
இருக்கு.
அதெல்லாம் என்னென்ன ரேஞ்ச் இருந்து இருக்குங்கண்ணா?
நம்மகிட்ட வந்து ஒரு 20,000 வரைக்கும் சேரீ இருக்குங்கம்மா. ஒரு சேரீயோட விலை 20,000 வரைக்கும் பியூர் காஞ்சிபுரம் ஒரிஜினல் ஜரியில் இருக்குது.
20,000. ம், ஒரிஜினல் ஜரியில இருக்கு.
ஒரிஜினல் இருக்குது.
அது சர்டிஃபிகேட்டோட இருக்குமாங்கண்ணா?
கண்டிப்பாக கொடுக்கலாம். சில்க் மார்க்கோடய கொடுக்கலாம்.
சில்க் மார்க்கோடயே கொடுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இது வந்து நம்ம பார்ட் 1ன்னே நீங்கள் வச்சுக்கலாம். இதுக்கு அடுத்தடுத்தது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விக்னேஸ்வராலேருந்து தீபாவளிக்காகவே ஸ்பெஷல் லேட்டஸ்ட் கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அண்ணா நல்லா டீட்டெயிலாக கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. Thank you so மச்ங்கண்ணா.
தேங்க்யூம்மா, thank you.
Okay, like பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.